உடலில் உள்ள பாகங்களில் palli விழுந்தால் எவ்வாறான பலன்கள் உண்டாகும் என பார்த்து வருகின்றோம். ஏற்கனவே தலை, நெற்றி, வயிறு, முதுகு, கழுத்து, மார்பு ஆகிய பாகங்களில் palli விழுந்தால் எப்படிப்பட்ட பலன் என பதிவிட்டுள்ளோம். அதுபோல் தோளின் மீது palli விழுந்தாலோ அல்லது கண்கள் மீது palli விழுந்தாலோ நல்லதா இல்லை கெட்ட சகுனமா என பார்க்கலாம். வலது கண் மீது palli விழுந்தால் சுகம் உண்டாகும் என சாஸ்திரம் கூறுகின்றது. இடது கண் மீது palli விழுவது நல்லதல்ல, தேவையற்ற பயம் உண்டாகும். எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் அப்படியாகிவிடுமோ இப்படியாகிவிடுமோ என மனம் ஒருவித பயத்துடன் காணப்படும். இதனால் அந்த காரியம் வெற்றி பெறாமல் சிக்கலில் முடியலாம். வலது பக்க தோள் பகுதியில் palli விழுந்தால் வெற்றி உண்டாகப் போகிறது என்று பொருள். நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கும் செயலிலோ அல்லது இனி செய்ய போகும் செயலிலோ வெற்றி அடையப் போகிறீர்கள் என்பதற்கான அறிகுறிதான் அது. அதுவே இடது பக்க தோள் மீது palli விழுகிறது என்றால் சகுனம் என்னாகுமோ என்ற அச்சம் வேண்டியதில்லை, அதுவும் வெற்றிக்கான அறிகுறிதான். ஆக இரண்டு பக்க தோள் மீதும் palli விழுவது வெற்றிக்கான அறிகுறியே. மேலும் இது போன்ற palli விழும் பலன்கள் பற்றி அறிந்து பயன்பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.